அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். கியாமத்து நாளில் உங்களின் உறவினரும் உங்கள் சந்ததிகளும் உங்களுக்கு பயன் தரவே மாட்டார்கள். திருக்குர்ஆன் அல் மும்தஹினா அறுபதாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த உறவினர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் எந்த சந்ததிகளின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் மார்க்கத்தையும் புறக்கணித்துவிட்டு நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் உங்களுக்கு எந்த பயனையும் தராது என்பதை விளக்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு பேசுகிறான். உறவினர்களை அரவணைக்க வேண்டும், சந்ததிகளுடைய தேவைகளுக்கு நாமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் அல்லாஹுவின் நினைவை விட்டும் நம்மை நாம் தூரமாக்கிக் கொண்டு உறவினர்களுக்காகவும் சந்ததிகளுக்காகவும் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் ஏற்கவில்லை. எனவே மார்க்க வரம்பிற்குட்பட்டு நம்முடைய எல்லா காரியங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.